பயங்கரமா பேசுறாங்க. அடுத்ததாக contestant number three.
அனைவருக்கும் ஒரு மாலை வணக்கம். பல வழிகளையும் பல தடைகளையும் தாண்டி பகலில் இருளாகவும் இருளில் நிலாவாகவும் தங்கள் முன் நிற்கும் அழகி மயூரா நான். நான் தருமபுரி மாவட்டத்திலேருந்து வரேன். நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன். நான் ஒரு லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனியில் டூ இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சென்னையில். என்னோட ஆம்பிஷன், நான் ஒரு ஃபேஷன் மாடல் ஆகணும்னு ஆசைப்பட்றேன். இது என்னோட முதல் மேடை. இந்த மேடையில் நான் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒருவேளை நான் இதில் ஜெயிச்சேன்னா என்ன மாதிரி இருக்கிற திருநங்கைகளும் திருநம்பிகளும் அவங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அவங்களையும் ஜெயிக்க வைப்பேன். பல கனவுகளோடு இந்த மேடை ஏறிய எனக்கு வாய்ப்பளித்த Born to Winனுக்கும் ஸ்வேதா மேடம்க்கும் நன்றி.
Thank you. Contestant number four. பாரபட்சம் இல்லாம கை தட்டலாமா? முன்னாடி வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தித்திக்கும் மாம்பழம் இருக்கிற ஊர்ல இருந்து வரேன். என்னுடைய பெயர் மிதுனா அண்ணாமலை. நான் சேலம் மாவட்டத்திலிருந்து வரேன். நான் வந்து ஒரு யாசகம் கேட்கும் திருநங்கை. நான் லெவன்த்து முடிச்சிருக்கேன். என்னுடைய எய்ம் நர்சிங். இது மட்டும் இல்லை, Born to Win office மூலிமா சிக்ஸ் மந்த் டைலரிங் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். அவங்களே ஃப்ரீயாக மிஷின் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த Born to Winக்கும் ஸ்வேதா மேம்க்கும் நன்றி.
Thank you. Born to Win வெறும் ஷோ மட்டும் பண்ணல, நிறைய பேருக்கு வாழ்க்கையும் கொடுத்திருக்கு. ஒரு கை தட்டலாமா Born to Winக்கு? அடுத்ததாக கண்டஸ்டன்ட் நம்பர் ஃபைவ். கொஞ்சம் முன்னாடி வாங்க.
Hi, good evening to all. Thanks for this opportunity to introduce myself. I am Zoya from Namakkal. I completed my studies hotel management and airline management. Now I, now I can doing makeup, makeup artist. My ambition, ambition is become a model. Th- This is my first stage. Thanks for this opportunity to Born to Win and Shweta ma'am.